உங்க அம்பட்டு பேருக்கும் கும்பிட்டுக்கிடுறேன். நீங்க எல்லாரும் சுகமா இருக்கீங்களா? எல்லாரும் எல்லா நாளைக்கும் சுகமா இருக்கணும். அதுதான் அந்த பொண்ணு தாயி எப்போதும் வேண்டிக்கிடுறது. இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அருமையான ரசம் செய்ய சொல்லித்தர போறேன். ரசமான ரசம். அது என்ன ரசமான ரசம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெத்தலை வெத்தலை வெத்தலையோ கொழுந்து வெத்தலையோ நல்ல நல்ல கொழுந்து வெத்தலையோ, இந்த வெத்தலையெல்லாம் வச்சு ரசம். ஏங்க கருவேப்பிலையெல்லாம் போட்டு ரசம் வைப்பாங்க, வெத்தலை வச்சு அது எவ்வளவு நல்லதுன்னு தெரிஞ்சாக்க நீங்க கண்டிப்பா செய்வீங்க. சரி, அந்த வெத்தலை ரசத்துக்கு என்னெல்லாம் வேணும்? நல்லா கொழுந்து வெத்தலை உங்க வீட்டு தோட்டத்திலேயே இருக்குமே, பறிச்சுக்கிறலாம். பூண்டு, நல்ல மிளகு. இந்த நல்ல மிளகுன்னு ஏன் சொன்னேன் தெரியுமா? இந்த மிளகெல்லாம் வாங்கி ரொம்ப நாள் வச்சுட்டீங்கன்னா அதுல இப்படி தேய்ச்சி பார்த்தீங்கன்னா வாசமே இருக்காது. தேய்ச்சி பார்த்தா வாசம் இருந்தாதான் அது நல்ல மிளகு, இல்லாட்டா அதை ஒரு ஓரம் கட்டிடுங்க. சீரகம், உப்பு, மஞ்சத்தூள், கொத்தமல்லி தழை, தக்காளி, மிளகா வத்தல், கடுகு, நெய், இப்படித்தான் இதை வச்சுதான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். முதல்ல என்ன செய்யணும்னா, இந்த வெத்தலைய எடுத்து இப்போ அதை ஆயணும். வெத்தலைய ஆயறதா, கீரையா இது அப்படின்னு கேட்குறீங்களா? அது அந்த காம்பு பகுதி இருக்குல்ல, அதை அப்படியே கிழிச்சு எடுத்துடணும். இது நல்ல பிஞ்சா இருக்கிறதுனால தொட்ட உடனே பிஞ்சு பிஞ்சு போகுது. இப்போ இதை என்ன செய்யணும், நல்லா ஒன்று ரெண்டா ஒன்று ரெண்டா ஒன்று ரெண்டா கிள்ளி இது எல்லாத்தையுமே இந்த நரம்பை கிழிச்சிட்டு இப்படி சின்ன சின்னதா துண்டு துண்டா நறுக்கி வச்சுக்கணும். பூண்டு, மிளகு, ஜீரகம் இது மூணையும் தனியா நல்லா அம்மியில வச்சு பொடிச்சுக்கலாம். இப்போ அம்மி இல்லை, மிக்சியில போட்டு நீங்க நல்லா, இல்லை கல்லுல போட்டு நல்லா நச்சிடலாம். இந்த வெத்தலையும் காம்பெல்லாம் கிழிச்ச பிறகுட்டு அதோட இந்த கொத்தமல்லி தழையும் போட்டு அதையும் நல்லா ஒன்று ரெண்டா அரைச்சி வச்சுக்கணும். அதாவது ரொம்ப கூழ் மாதிரி செஞ்சிடக்கூடாது, கொஞ்சம் சிது சிதுலா இருக்கணும் அது, அப்பதான் நல்லா இருக்கும். இப்போ நம்ம முதல்ல என்ன செஞ்சுட்டு வரலாம், இந்த வெத்தலையை ஆஞ்சு கருவேப்பு கொத்தமல்லியோட நல்லா கல்லில் வச்சு நச்சுட்டு வந்துடலாம். அப்புறம் இது மூணையும் தனியா நல்லா செய்ய சொல்லிடலாம். யாரை கூப்பிடணும்? ஏன் முத்து பேச்சி, என் வாடி, என் தங்கம் வா, இதெல்லாத்தையும் எடுத்துட்டு போய் இதை மூணையும் தனியா, இது ரெண்டையும் தனியா, இந்தா. இப்ப அந்த ரசம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
மிளகு, சீரகம், பூண்டு அப்படி ஒன்று ரெண்டா அப்படியே நல்லா அதை கல்லுல வச்சு நத்தி இருக்கு. இது அந்த வெத்தலையும் கொத்தமல்லியும் ஆச்சா. இது எல்லாத்தையும் நாம என்ன செய்வோம்னா, அப்படி அப்படியே இப்ப நிறைய பேர் சமையல்லாம் செஞ்சு காட்டுறாங்க இந்த டிவியில தான், இதெல்லாம் அப்படியே வச்சிடுறாங்க. எனக்கு மனசே கேட்காது, என்ன இதை இது ஒண்ணு என்ன செஞ்சுச்சு, எப்படியும் தண்ணி ஊத்த போற, அப்படி நர்வீஸா செய்ய வேண்டாம். இந்த இதுல எம்பிட்டு பூண்டு ஒட்டியிருக்கோ அதையும் அப்பாடா எனக்கு இப்பதான் நிம்மதி. இதுக்கப்புறம் நான் ஒண்ணு செய்ய போறேன், அது எவ்வளவு பேருக்கு பிடிக்குமோ பிடிக்காதோ. இந்த பாருங்க, மட்டும் மஞ்சத்தூளை போட்டு இந்த தக்காளியும் போட்டு கையால பிணையணும். அதுதான் எல்லாரும் என்ன சொல்லுவீங்க, ஐயோ கையெல்லாம் போட்டா. இந்த கையால போட்டு இதை எல்லாத்தையும் சேர்த்து அப்படி பிணையிற போதுதான் இந்த ரசத்துல மணம் நல்லா வரும். இப்ப அரைச்ச பொருள்லாம் இருக்குல்ல, அந்த காலத்துல எல்லாம் புளி கரைக்கிறதுனே ஒண்ணு செய்வாங்க. அப்புறம் தேவையான பொருள்லாம் போட்டு கையால நல்லா இப்படிதான் பிணைவாங்க. அது எதுக்குன்னு கேட்டா உள்ள இருக்கிற சுவைய அப்படி இல்லை வெளியில கொண்டாந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப மஞ்சத்தூள் போட்டோமா, உப்பும் போட்டுருவோமா? எப்போதுமே உப்பை கொஞ்சம் மட்டாவே போடுங்க. ஏன்னு கேட்டா அதிகமாக ஆயிடுச்சுன்னாக்கா உங்களால் அதை ரிப்பேர் பண்ண முடியாது. குறைச்சிருந்தா போட்டுக்கிடலாம். என்ன மாதிரி ஆளுகளுக்கு உப்பு கம்மி பண்ணுன்றாங்க, அதையும் செஞ்சுருவோம். இப்ப எப்படி அந்த சட்டியெல்லாம் கழுவினேன் அந்த மாதிரி கையும் சுத்தமா கழுவிட்டேன் பாருங்க. இதை தூக்கி அடுப்புல வச்சு ஆ இப்போ இந்த வெத்தலையோட பச்சை வாசனை, பூண்டோட பச்சை வாசனை அதெல்லாம் போறதுக்கு கொஞ்சம் கொதிக்கணும். கொதிக்கும்போது நமக்கு தெரியும், எங்க அப்பத்தாலாம் இப்படி கொதிக்கும் போதே ஏய் உப்பு கம்மிடிம்பாங்க. அது எப்படிதான் சொல்லுவாங்களோ தெரியல. இங்க கொதிச்சா உனக்கு எப்படி உப்பு தெரியும், தெரியணும் அப்படிம்பாங்க. இப்ப நான் ஓரளவுக்கு போட்டிருக்கேன். இப்படி நல்லா கொதிச்சு இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிச்சிடட்டும். இந்த பச்சை வாசனை தான் போகணும். தக்காளியோட பச்சை வாசனை, வெத்தலையோட பச்சை வாசனை போச்சுன்னா நல்லா இருக்கும் இது.
இன்னும் ரெண்டு கொதி வர்றதுக்குள்ள இது பாருங்களேன், நல்லா வெங்கல டம்ளர்ல தண்ணி கொண்டாந்து வச்சிருக்கா என் முத்து பேச்சி. எம்புட்டு நாளாச்சு இப்படி ஒரு வெங்கல பாத்திரத்தை பார்த்து. ஒன்று சொல்லுவாங்க, வீட்டில் இந்த மாதிரி வெங்கல பாத்திரம் வெள்ளி பாத்திரம் எல்லாம் வாய் வச்சு குடிக்காத அப்படிம்பாங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கு அழகா இருக்கிறது மட்டும் இல்லை, பலரும் பயன்படுத்தணுங்கிறதுக்காக தான். அதுக்காக தான் தூக்கி குடியும்பாங்க. ம், வெங்கல பாத்திரமே இதெல்லாம் ஒரு கடந்த கால கனவாயிருச்சு. இது இப்போ கொதிச்சிருச்சா, இதுல கொஞ்சமா தண்ணி ஊற்றணும். இந்த தண்ணியை கூட ஊற்ற மாட்டாங்க. என்ன செய்வாங்க தெரியுமா, இந்த நுரைச்சு வருதுல்ல, இப்படி தண்ணியை எடுத்து அப்படின்ட்டு அடுப்பை அணைச்சிருவாங்க. இது என்ன அழகா இருக்கு பாருங்களேன், சுத்தி வெத்தலை, நடுவுல இந்த தக்காளி பழம். இப்ப இதை இப்படியே இறக்கி வச்சுட்டு தாளிச்சு கொட்டிடுவோம். அம்புட்டுத்தேன். இப்ப ரசத்தை கொதிக்க வச்சு மேல நுரைச்சு வரும்போது இப்படி தண்ணியை தெளிச்சு இறக்கி வச்சுட்டோம்ல. இப்ப இதுக்கு தாளிச்சு கொட்டணும். தாளிச்சு கொட்டுறதுக்கு மட்டும் சின்னதா இழுப்ப கரண்டி இருந்தா எடுத்துக்கிடலாம். ஆனா இந்த அடுப்புல வைக்கிறதுக்கு சின்ன இழுப்ப கரண்டி வச்சா சரிப்பட்டு வரல. அதுல என்னமோ ஒண்ணு கூ கூன்னு கத்தும். என்னடான்னு பார்த்தாக்கா அது என்னமோ சரியில்லை அப்படின்னு சொல்லும், இங்கிலீஷ்ல சொல்லும். இப்ப ஒரு ஸ்பூன் நெய்யை ஓட்டு அதுல. இப்ப இதுக்கு காரம் ரொம்ப வேண்டாம், ஏன் தெரியுமா, வெத்தலை காரம் இருக்கும். ஆகையினால இப்படி கடுகை போட்டு அது வெடிக்கவும் ரெண்டே ரெண்டு பட்டை மிளகா. கடுகு பொரிஞ்சிருச்சுன்னா அது வெள்ளை வெள்ளை வெள்ளையா ஆயிரும் பாருங்க. கருப்பா இருக்கிற கடுகு எல்லாம் வெள்ளை வெள்ளையல்னு ஆயிடும். அப்ப அது தலையில மிளகாய போட்டு, இந்த அடுப்புல ஒரு வசதிங்க, இந்த பிடி துணி வேண்டாம், இடுக்கி வேண்டாம், அத தொட்டா சுடவே இல்லை. ஒரு அம்மா எழுதிருந்துச்சு, அப்பதா நீ இதுல சமைக்கிறியே சுடலியான்னுட்டு. இந்த அடுப்புல அதுதான் வசதி. இந்த காதை பிடிச்சு தூக்குறேன், சுடலியே. இந்த மாதிரி நல்லா ஆ நெய்யில வறுத்தத அடுப்பை அமர்த்திட்டு ஒரு காரியம் செய்யலாம். இதுல ரசம் வைக்க கூடாது, ஆனா அது செய்யலாம்.
ம் இதுல இருக்கிற அந்த நெய், கடுகு ஒன்னத்தையும் வீணடிக்க கூடாது. நீங்க ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கிறணும், எது செஞ்சாலும் வீணடிக்காம சமைக்கணும், வீணடிக்காம சாப்பிடணும். ஏன்னா காலம் இருக்கிற இருப்புல என்ன விலை விற்குது எல்லாம் இல்லைங்களா? இப்ப இன்னைக்கு அருமையான வெத்தலை ரசம் கத்துக்கிட்டோம். இதை செஞ்சு சாப்பிடுங்க. புழுங்கரிசி சோறா இருந்தாக்கா ஆஹ் கொஞ்சமா நெய் விட்டுக்கிடுங்க. பச்சரிசி சோறா இருந்தாக்கா கொஞ்சம் நெய் நிறைய விட்டுக்கிடுங்க. அது ஏன்னு கேட்டா இது எல்லாத்தையும் இன்னைக்கே நான் சொல்லிட மாட்டேன். இப்படியே பார்த்துக்கிட்டே வரீங்கல்ல, என்னைக்காச்சும் இந்த சூட்சுமம் என்னன்னு சொல்லுவேன். இந்த ரசத்தை சாப்பிடுங்க. பசி மந்தமா இருக்குல்ல, சோறே பிடிக்கல, அது கண்ட எண்ணெய் சாமான சாப்பிட்டுட்டீங்கன்னாக்கா சோறு பிடிக்காம போயிடும் ரெண்டு நாளைக்கு. ஐயோ எனக்கு எதை பார்த்தாலும் பிடிக்கல, எதை பார்த்தாலும் பிடிக்கலம்பாங்க. அப்படி இல்லாம கொஞ்சம் சோறு சாப்பிடாம மந்தமா இருந்துச்சுன்னா இந்த வெத்தலை ரசம், அந்த பூண்டு, மிளகு, சீரகம், இந்த தக்காளி, இதுக்கு புளி போடுறது இல்லை, இந்த தக்காளி வாசத்துக்கும் அருமையா இருக்கும். இப்ப பாத்தீங்களா, இந்த காலத்து நாகரீகமான அடுப்புல நாகரீகமான பாத்திரத்துல இந்த ரசத்தை செஞ்சுட்டு கடைசியில அம்மா ஊரு மண் சட்டியில ஊத்தி வச்சுட்டா அதோட அழகே வேறதான் இல்ல? இப்ப என்ன வெத்தலை போட்ட ரசம், வெத்தலை ரசம். ஆஹ் ஒரு பாட்டு இருக்குல்ல, வெத்தலை போட்ட பத்தினி பொண்ணு சுத்துது முன்னாலே, அந்த மாதிரி வெத்தலை ரசம் சாப்பிட்ட பொண்ணு சுத்துது முன்னாலேன்னு பாடிக்கலாம். இந்த வெத்தலை ரசம் அருமையா தயாராயிடுச்சு. இப்போ இதை நீங்க உங்க வீட்டுல செய்ய போறீங்க. மிளகு, சீரகம், பூண்டு அப்படி ஒன்று ரெண்டா அப்படியே நல்லா அதை கல்லுல வச்சு நத்தி இருக்கு. இது அந்த வெத்தலையும் கொத்தமல்லியும் மட்டும் மஞ்சத்தூளை போட்டு இந்த தக்காளியும் போட்டு கையால போட்டு இதை எல்லாத்தையும் சேர்த்து அப்படி பெனையிற போதுதான் இந்த ரசத்துல மணம் நல்லா வரும். உப்பை கொஞ்சம் மட்டாவே போடுங்க. இப்போ இந்த வெத்தலையோட பச்சை வாசனை, பூண்டோட பச்சை வாசனை அதெல்லாம் போறதுக்கு கொஞ்சம் கொதிக்கணும். தக்காளியோட பச்சை வாசனை, வெத்தலையோட பச்சை வாசனை போச்சுன்னா நல்லா இருக்கும். இது இது இப்போ கொதிச்சிருச்சா, இதுல கொஞ்சமா தண்ணி ஊற்றணும். இந்த தண்ணியை கூட ஊற்ற மாட்டாங்க. என்ன செய்வாங்க தெரியுமா, இந்த நுரைச்சி வருதுல்ல, இப்படி தண்ணியை எடுத்து அப்படின்ட்டு அடுப்பை அணைச்சிருவாங்க. தாளிச்சு கொட்டுறதுக்கு மட்டும் சின்னதா இழுப்ப கரண்டி இருந்தா எடுத்துக்கிடலாம். ஆனா இந்த அடுப்புல வைக்கிறதுக்கு சின்ன இழுப்ப கரண்டி வச்சா சரிப்பட்டு வரல. இப்ப ஒரு ஸ்பூன் நெய்யை ஓட்டு அதுல இப்படி கடுகை போட்டு அது வெடிக்கவும் ரெண்டே ரெண்டு பட்டை மிளகா எல்லாம் வெள்ளை வெள்ளேல்னு ஆயிடும். அப்ப அது தலையில மிளகாய போட்டு நெய்யில வறுத்ததை அடுப்பை அமர்த்திட்டு இன்னைக்கு அருமையான வெத்தலை ரசம் செஞ்சு காட்டிட்டேன். செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு ஆத்தா நல்லா இருந்துச்சு, எனக்கு இன்னும் ஏதாச்சும் வேணும் அப்படின்னு எழுதுங்க, சரிங்களா? சுண்டைக்காய் காய் காய் நாட்டுக்காய் காய் காய், என்ன காய் காய் அப்படிங்கிறீங்களா? இந்த சுண்டைக்காயை வச்சு அருமையான ஒரு வதக்கல் பொரியல்.